Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வீடியோஸ் கீழே வர கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டரோ ரெண்டு சிஸ்டரும் நினைக்கிறேன், ரெகுலராகவே ஒரு ரெண்டு மூணு தடவை சொதி செஞ்சு காமிங்க, சொதி அதாவது திருநெல்வேலி சொதி எப்படி செய்வீங்கன்னு கேட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது சொதியை பார்த்த வரைக்கும் திருநெல்வேலின்னு கிடையாது, இது வந்து கேரளா அந்த மாதிரி உள்ளது தான். பட் எங்கள் பாட்டி வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க அந்த சொதி, அதாவது ஸ்டூ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து எங்கள் பாட்டி சிக்கன் மட்டனில் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, மட்டனில் பண்ணுவாங்க. பட் நான் இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சது எங்கள் பாட்டி எப்படி செய்கிறாங்கன்னு இன்றைக்கி அம்மாட்ட கேட்டுட்டு நான் செஞ்சுக்கிறேன். இது வந்து இன்றைக்கி காய்கறியில் செய்ய போகிறோம், ஓகேங்களா? வெஜிடபிள் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ரொம்ப ஈஸி தான். அந்த நீங்கள் குக்கரில் பண்ணுறது இருந்தால் இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் நான் இன்றைக்கி குக்கரில் பண்ணாமல் காயெல்லாம் இதில் ஒரு பாத்திரத்தில் தான் நம்ம வேக போட போகிறோம். ஃபஸ்ட்டில் வந்து அந்த திக்னஸ்க்காக நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த சிறுபருப்பு பார்த்தீங்களா, இது பா சிறுபருப்புனா பாசிப்பருப்பு, சரியா? ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வைக்கணும்னு கூட கிடையாது, ஏன்னா அது ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வேகும், அதுக்காக தான். ஃபஸ்ட்டில் வந்து கழுவி தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இந்த பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. குக்கரில் வைக்கிறதுனாலும் ஓகே தான், குக்கர்லேயும் நீங்கள் வைக்கலாம். இந்த பாசிப்பருப்பு இந்த மாதிரி போட்டுட்டு நான் என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து கேரட் போடுவாங்க. எங்கள் பாட்டியை பொறுத்த வரைக்கும் கேரட்டு, பீன்ஸு, என்ன என்னப்பா காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்பாங்க, அதையும் கொஞ்சோண்டு போட்டுக்குவாங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், கேரட்டை கட் பண்ணியிருக்கேன். இது வந்து பட்டாணி சீசன் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். இல்லைன்னா நாங்கள் பச்சை பட்டாணி ஆக்சுவலாக போட மாட்டோம். அப்புறம் பாருங்களேன், முருங்கைக்காய் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் கிடச்சிச்சு. அதாவது இப்போ சீசன் கிடையாது, அதுவும் ஒரு நாலே நாலு குட்டியாக ஒரு முருங்கைக்காவும் போட்டிருக்கேன். இதுக்கு காலிஃப்ளவர் இருந்தால் நீங்கள் காலிஃப்ளவரையும் போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வாங்க மறந்துட்டேன். இவ்வளோ காயும் நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு இதுக்கு மெயினாக என்ன பண்ணணும்னு சொன்னால் தேங்காய் பாலில் செய்வாங்க, அதுதான் இதுக்கு வந்து ஸ்டூ. இது வந்து காரம் இருக்காது, ஒரு மாதிரி மைல்டாக டேஸ்ட் வைஸ் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு மாதிரி நல்லா வந்து ஒரு மைல்டு காரத்தோடு இருக்கும். அதே மாதிரி இதுக்கு காரத்துக்கு காரத்தூள் அந்த மாதிரிலாம் எதுவும் போடக்கூடாது, பச்சை மிளகா காரம் தான். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே இருக்காது. இங்கே பாருங்களேன், ஒரு தேங்காய் வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் தான். அந்த தேங்காவை எடுத்து நான் இது வந்து ஃபஸ்ட் எடுத்த பால், ஓகே, இது வந்து செகண்ட் டைம் எடுத்த பால் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாலில் தான் நம்ம வேக வைக்கணும். ஸோ இந்த ரெண்டாவது எடுத்த பாலை ஊற்றிக்கோங்க. இந்த பாலை ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சு வேக வைக்கலாம். காய்கறி எல்லாமே இதில் தான் வேகணும், தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இந்த பால்லையே வேகட்டும். வேகும்போது கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு அந்த காய் வேகணும் பார்த்தீங்களா, அப்போவே உப்பு பிடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு நான் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சத்தூளும் ஒரு கொஞ்சம், ரொம்ப போட்டுறக்கூடாது, மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் நீங்கள் போட்டுக்கோங்க.
போட்டு இது காய் முதல்ல வந்து நல்லா வேகட்டும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஈஸி தான். இந்த கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா இங்கே பாருங்களேன், இஞ்சி போடக்கூடாது. இஞ்சியை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அது வந்து அது போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் வரும். ரொம்ப மைனூட்டாக படிச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து கடிப்படும், உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னால் மிக்சியில் போட்டு ஒரு அடி கூட அடிச்சுக்கோங்க. பட் இதுக்கு பூண்டு போடக்கூடாது, வெறும் இஞ்சி மட்டும் தான் நம்ம போடணும். ஸோ இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா அந்த இதையும் போட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து இப்போ ஒரு இந்த மாதிரி இந்த அளவு மட்டும் போட போகிறேன். ஒரு அஞ்சு மிளகா போடுறேன். ஓகே, இதுதான் அதனுடைய காரம், வேறு எதுவுமே நம்ம காரம் போடக்கூடாது. இந்த பச்சை மிளகாவுமே உங்களுக்கு கை கடிப்படும், பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. போட்டிங்கன்னா அந்த காரம் மட்டும் போதும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா இஞ்சியும் பச்சை மிளகாயும் உள்ளே போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்தோடனே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இஞ்சி இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் தான், அதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இந்த ஃப்ளேவருக்காக இந்த இஞ்சி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பச்சை மிளகாவும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. இதில் உள்ள சாறு தான் உள்ளே இறங்கணும். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது, சரியா? காய்கறிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இது இந்த டைமில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா தான் எல்லா சாறும் நமக்கு இறங்கும். ஸோ இது குக்கரில் வச்சிங்கன்னா ஒரே ஒரு விசிலில் டக்குன்னு வச்சு எடுத்துடலாம். ஏன்னா பாசிப்பருப்பை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா ஒரே ஒரு விசிலேயே நல்லா வெந்துடும், காய்கறியும் வெந்துடும். நான் தனியாக இந்த மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்படியே நான் வந்து மீடியமில் போட்டிருந்தேன். ஒரு பத்து நிமிஷத்தில் காய்கறி எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு வந்துடும். ஏன்னா உள்ளே வந்து நம்ம பருப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா வந்து வெந்ததுனால தான் உங்களுக்கு பாருங்கள் இந்த பருப்பு வந்து உங்களுக்கு எதுவுமே அடையாளமே தெரியாத அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. திரும்பவும் சொல்கிறேன், குக்கரில் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடியும். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கோல ஃபஸ்ட்டு பால், அதை வந்து எடுத்து ஊற்றிடுங்க. ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிட்டு இது வந்து ரொம்ப கொதிச்சு அப்படிலாம் இருக்க வேண்டாம்.
எவ்வளோ நேரம் ஹீட் பண்ணணும்?
அந்த பாலை ஊற்றிட்டு நம்ம சைடில் வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளித்து ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். ஒரு மீடியமில் வச்சுட்டு அந்த லைட்டாக ஒரு நுரை வந்து தா ரசம் மாதிரி தான் கொதிக்க விடாமல் பண்ணிடும். அவ்வளோதான். பாருங்க, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் இதுக்கு ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஒரு தாளிப்பு. இதுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றக்கூடாது. ஸோ ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது சூடாகட்டும். அதே மாதிரி வேறு எதுவுமே நம்ம போட வேண்டாம். இது கொஞ்சம் உப்பு காணாதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டில் நான் போட்ட உப்பு தான், அதுக்கப்புறம் நான் உப்பு போடவே இல்லை. கட்டாயம் உப்பு கொஞ்சம் தேவைப்படும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. என்ன ம் நான் இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்படியே தாளித்து ஊற்றிடலாம். கடுகு போட்டுக்கலாம். வேறு ஒன்றுமே இல்லை, லைட்டாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் கட்டாயமாக போடணும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க.
கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை, அவ்வளோதான். போட்டு தாளிப்பை நம்ம போட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டா இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சிம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கட்டாயமாக லெமன் ஊற்றணும். இதில் ஒரு சின்ன பீஸ் லெமனுங்க பாருங்கள். ஏன்னா புளிப்பு நம்ம போடல பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு லெமன் ஊற்றிடுங்க, அவ்வளோதான். ரொம்பலாம் வேண்டாம், புளிஞ்சு ஊற்றிருக்கேன் லைட்டாக. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த புளிப்புக்காக லெமனையும் ஊற்றியாச்சு. ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டோன்னா முடிஞ்சு போச்சு. நல்ல கம கம வாசனையோட சூப்பரான நம்ம சொதி ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே வந்து வெங்காயம் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா தான் தூக்கி ஊற்றணும். ஓகே, இதில் வந்து கொத்தமல்லி தழையெல்லாம் போட வேண்டாம், வெறும் கருவேப்பிலை போட்டாலே போதும். ஓகே, அவ்வளோதான். கம கமன் வாசனை. நம்மளுடைய சொதி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிட்லாம். பட் இன்றைக்கி நான் வந்து ரைஸ்க்கு சாப்பிட போகிறேன். ஓகே, எல்லா காய்கறியும் போட்டு நம்மளுடைய சொதியை நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? இப்போ சுட சுட நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடலாம். ஆக்சுவலாக இந்த இந்த சொதி வந்து அது என்ன தம்பி சொன்ன நீ, இடியாப்பம், ஆப்பம் அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றி சாப்பிடுங்க. ஏன்னா வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு இந்த இது வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பாட்டி செய்யும் போதே பிடிக்கும். இது வந்து இன்னும் மட்டன் சிக்கனில் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு முட்டை ஆம்லேட்டு இல்லைன்னா வந்து ஒரு அப்பளம் கூட போதும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே புக்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.